முப்பத்தி ஏழு ஆண்டுகள் அயராத உழைப்பு. இரவு காவலாளியாக பணியை தொடங்கி அலுவலக உதவியாளராக பணி நிறைவு செய்த ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் அலுவலக உதவியாளர் பாலகிருஷ்ணனுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா. ஆலங்குளம் அருகே சிவலார்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். பாலு அண்ணா என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் எளிமையான மனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இரவு காவலாளியாக தனது பணியை தொடங்கிய பாலகிருஷ்ணன் கடையம், கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியங்களில் பணியாற்றி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இளநிலை உதவியாளராகவும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலக உதவியாளராக பதவி உயர்வு பெற்றார். முப்பத்தி ஏழு ஆண்டுகள் பணியாற்றிய பாலகிருஷ்ணனுக்கு ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தென்காசி மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், அரசு ஒப்பந்ததாரர் கரையாளனூர் சண்முகவேல், வீராணம் ஊராட்சி மன்றம் தலைவர் வீரபாண்டியன், அரசு ஒப்பந்ததாரர் மிக்சி முருகன், ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கணேசன், ஊரக வளர்ச்சி மாரியப்பன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுல்தான், ஆலங்குளம் ஓய்வு ஆசிரியர் புலவர் சிவஞானம் மற்றும் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள், ஊராட்சி செயலர்கள் உட்பட பலர் பாலகிருஷ்ணனுக்கு சால்வை அணிவித்து பரிசு வழங்கி பாராட்டினர். பணி நிறைவு பெற்ற பாலகிருஷ்ணனை ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் அரசு வாகனத்தில் வழியனுப்பி வைத்தனர்.